ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் ரவா வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஸ்டீல் பிளேட்லேயே ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக அரை கப் தயிராக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். பைனாப்பிள் எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா நமக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. நீங்கள் எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்க்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கால் கப் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைக்கணும். இப்போ இதில் ஒரு கப் வறுத்த ரவை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். வறுத்த ரவை தான் எடுக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லா வரும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பாலை இதோட சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்கணும். அது நல்லா ஊறுறதுக்குள்ளேயும் நம்ம ஸ்டீல் பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சிடலாம். நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஸ்டீல் பிளேட் எடுக்கும்போது நல்லா அடிக்கனமான ஸ்டீல் பிளேட்டாக எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரம் கூட நீங்கள் எடுக்கலாம். ஸ்டீல் பிளேட் வந்து நல்லா அடிக்கனமாக இருக்கணும், இல்லைன்னா ஒட்டி பிடிக்கும். கால் மணி நேரம் ஊற வச்ச பேட்டரை வந்து இதில் ஊற்றிட்டு இதை வந்து நம்ம பேக் பண்ணணும். ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இதை வந்து ஒரு முப்பது நிமிஷம் நல்லா வந்து பேக் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு வந்து ஓவன் இருந்ததுன்னா நீங்கள் நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸில் வந்து முப்பது நிமிஷம் பேக் பண்ணால் போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இது ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நல்லா வந்து பேக் ஆகிருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து ஒட்டி ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டூத்பிக் வட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சிடணும். இதை ஒரு பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை கட் பண்ணி சர்வ் பண்ணோம்னா சூப்பரான சாஃப்டான ஒரு ரவா கேக் வந்து ரெடி ஆயிரும். நம்ம பேக்கரியில் வாங்குகிற கேக் மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுக்கு மேலே கொஞ்சமாக கருப்பு திராட்சை போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணியிருக்கேன். நம்ம அடியில் வந்து பட்டர் ஷீட் போடாட்டியுமே நமக்கு ஒட்டாமல் அழகாக வரும். நம்ம கரெக்டான எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்கும் போது தான் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். நான் இதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அடியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அடியில் கரியாமல் சூப்பராக வந்திருக்கு.
நல்ல சாஃப்டாக சூப்பராக ஸ்பாஞ்ச் கேக் மாதிரியே வந்திருக்கு. இந்த ரவா கேக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடிபாகம் கொஞ்சம் கூட கரியாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம பேக்கரியில் வாங்குகிற ஸ்பாஞ்சு கேக் மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. ஒரு கப் ரவா வச்சு கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.